So விசித்ராவினுடைய கணவர் உள்ளே வரும்போது அவர் தொலைவில் வரும்போதே பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவரை பார்த்துட்டு இருந்த விசித்ராவினுடைய முகத்தில் அந்த முதல் மரியாதை திரைப்பட ராதா மாதிரியான எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே பயங்கரமாக தாண்டவம் ஆடிச்சு. எப்போ உள்ளே வருவார் அப்படிங்கிற மாதிரியா காத்துட்டு இருந்தவங்க வந்ததுமே ஓடி போய் கட்டி அணைச்சி கதறியால் அழமாட்டேன்னு சொன்னீங்களே இந்த மாதிரியா மற்றவங்க எல்லாருமே கிண்டல் அடித்தாங்க விசித்ராவை. பசங்க எங்கே அப்படிங்கிற மாதிரியா விசித்ரா தவிப்போட கேட்க, எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்குல்ல எப்படி வர முடியும் இந்த மாதிரியா சமாளித்தாரு சாஜி. அப்பயே தெரிஞ்சு போயிடுச்சு அதுக்கு பின்னாலே ஏதோ ஒரு ட்ராமா இருக்குது அப்படிங்கிறது. பொதுவாக கணவர்களுக்கு திறமையாக பொய் சொல்ல வராது இல்லையா? விசித்ராவும் ஷாஜியும் தங்களுடைய அந்யோன்யத்தை விதவிதமான வார்த்தைகள்லையும் முக பாவனங்கள்லையும் உடல் மொழிகள்லையும் வெளிப்படுத்துனதை பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவர் ஹோம் மிஸ்ஸிங் the queen இந்த மாதிரியா விசித்ராவை பெருமைப்படுத்துகிற விதமாகவும் ஷாஜி பேசினார். இந்த மாதிரியா பேசினா குடும்ப தலைவிகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். காலையிலேயே ரெண்டாவது காஃபி கூட கிடைக்கும். எக்ஸாமுக்கு மட்டம் போட வச்சு பசங்களை கூட்டிகிட்டு வர வேண்டியது தானே இந்த மாதிரியா விசித்ரா சினுங்க. மம்மி மாதிரியா இவ பேசுகிறா இந்த மாதிரியா கிண்டல் அடித்தாரு ஷாஜி. ரெண்டு பேருமே தனிமையில் பேச ஆரம்பிக்கும் போது நந்தி மாதிரி உள்ளே பூந்தாரு பிக் பாஸ். விசித்ரா கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்க இந்த மாதிரியா கூப்பிட்டாரு. ஒரு டாஸ்க் லெட்டரை வாசிக்க வச்சு அதை பொதுவில் வாசிக்க சொன்னார். இது எல்லாமே வச்சு விசித்ரா யூகித்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கண்டென்ட் ட்ராமாவுக்கு அவங்களுமே தன்னிச்சையாக ஒத்துழைச்சாங்களோ என்னமோ தெரியல. இந்த இடைவெளியில் பார்த்தீங்கன்னா விசித்ராவினுடைய லட்டு, குட்டு அண்ட் ரோகன் இந்த மாதிரியா 3 பசங்களுமே பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம் வழியாக உள்ளே வந்துட்டாங்க. அவங்கள மற்ற போட்டியாளர்களுக்கு நடுவில் உட்கார வச்சது ஒரு நல்ல ஐடியா. கூட்டமாக உட்காந்துட்டு இருக்கும்போது நமக்கு நெருக்கமானவர்களை சட்டுன்னு அடையாளம் தெரியாது. டாஸ்க் லெட்டரை சலிப்பான முகத்தோட எடுத்துகிட்டு வந்து வாசிக்க ஆரம்பித்த விசித்ரா ஒரு கணத்தில் கூட்டத்தில் நடுவில் உட்காந்துட்டு தன்னுடைய மகன்களை பார்த்து ஆச்சரியத்தில் வாய்ப்பிழந்தது எல்லாமே ஒரு பயங்கர க்யூட்டான மூமெண்ட்டாக இருந்துச்சு. பாய்ந்து போய் 3 பேரையுமே கட்டி அணைத்துக்கிட்டு வட்டமாக நின்று அவங்களுடைய பாசத்தை பரிமாறிக்க நானு நானு இந்த மாதிரியா உள்ளே பூந்தாரு ஷாஜி. வழக்கத்துக்கு மாறா எங்களுக்கு அறிமுகம் செஞ்சு வைக்க மாட்டீங்களா இந்த மாதிரியா பிக் பாஸ் குறும்பு செய்ய தன்னோட பேரை சொல்கிறதுக்கு ரொம்பவே தயங்கினான் கடைசி பையன். அதுக்கப்புறமா அவங்களுடைய செல்ல பெயர்களை வச்சே பிக் பாஸ் வரவேற்றது குறும்பான காட்சியாக இருந்துச்சு. கணவரை வெளியே உட்கார வச்சுட்டு 3 மகன்களையுமே ஒன்றா பக்கத்தில் உட்கார வச்சு விசித்ரா பேசிகிட்டு இருந்த காட்சிகள் எல்லாமே பயங்கர சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஸ்லிம் ஆயிட்டீங்க மம்மி இந்த மாதிரியா மூத்த பையன் கிண்டல் அடிக்க, நீங்கள் வெளியே பிரியாணி பிஸ்ஸான்னு வாங்கி கொடுத்து வெளுத்து கட்டியிருப்பீங்களே இந்த மாதிரியா பதிலுக்கு கலாய்ச்சாங்க விசித்ரா. அட இங்கே பாரேன் இவனுக்கு மீச முளைக்க ஆரம்பிச்சிடுச்சு இந்த மாதிரியா நடுவில் உள்ள பையனை கொஞ்சினதும் க்யூட்டான காட்சியாக இருந்துச்சு. நாமினேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிடுறீங்க, அது முடிஞ்ச அப்புறம் பண்ணால் கூட ஓகே இந்த மாதிரியா தாய்க்கே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பாடம் சொல்லி தந்தான் மூத்த பையன். அதுக்கப்புறமா நடந்தது ஒரு நகைச்சுவையான கலாட்டா. ஸோ அதை நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.